அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சிலிருந்து கேட்கக்கூடிய முக்கியமான பொது அறிவு வினாக்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழ்கண்டவற்றுள் எதில் ஒளி வேகமாக பரவும்? ஏ இரும்பு, பி நீர், சி காற்று, டி மரம். சரியான விடை இரும்பு. வானவில் தோன்ற காரணம் என்ன? ஏ ஒளி விலகல், பி ஒளி சிதைவு, சி நிறப்பிரிகை, டி ஒளி எதிரொலிப்பு. சரியான விடை நிறப்பிரிகை. இடித்தாங்கியை வடிவமைத்தவர் யார்? A Chadwick, B Benjamin Franklin, C J J Thomson, D Goldstein. சரியான விடை பெஞ்சமின் பிராங்க்லின். மின்னல் தோன்ற காரணம் என்ன? ஏ மின்னிறக்கம், பி மின் கசிவு, சி மின்னோட்டம், டி மின் விசை. சரியான விடை மின்னிறக்கம். டெல்லி சுல்தானின் ஆட்சி மொழி என்ன? A Tamil, B Urdu, C Sanskrit, D பாரசீகம். சரியான விடை பாரசீகம். ஆதிசங்கரர் பிறந்த ஊர் எது? A Gokarnam, B Perumbudur, C Kalady, D Kashi. சரியான விடை காலடி. கனிஷ்கர் என்பவர் யார்? ஏ ஒரு சகா அரசர், பி ஒரு குஷான அரசர், சி கிரேக்க அரசர், டி ஒரு சாதவாகன அரசர். சரியான விடை ஒரு குஷான அரசர். ஜெசியா எனப்படுவது எது? ஏ தலைவரி, பி சுங்கவரி, சி விற்பனை வரி, டி மேய்ச்சல் வரி. சரியான விடை தலைவரி. ஹர்ஷ சரிதா என்ற நூலை எழுதியவர் யார்? A Harsha, B Ashvaghosha, C Kalidas, D Banabhatta. சரியான விடை பானபட்டா. ஒரு மனிதன் எந்த கடலில் விழுந்தால் மட்டும் மிதக்க முடியும்? ஏ காசினோ கடற்கரை, பி சாக்கடல், சி அரபிக்கடல், டி மரினா அகழி.
சரியான விடை சாக்கடல். இது போன்ற பொதறிவு வினாக்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.